சாமி, சிம்ம ராசிக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், அதற்கு தீர்வு தரும் முருகர், அதற்காக பாட வேண்டிய திருப்புகழ்.
முதல்ல சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு யாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ராஜ கம்பீர நாடாளும் நாயக வயலூரா, தன்னை நம்பியவனை எந்த இடத்திலும் கஷ்டத்தில் விடாதவன் முருகன்.
பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகனை வழி?
உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை ஏதேனும் இருந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு முருகனை நோக்கி ஓரடி எடுத்து வைக்கிறீர்களோ அவன் உங்களை நோக்கி 1000 அடிகள் எடுத்து வைப்பதற்கு தயாரா இருக்கான். எல்லாம் அவனே. பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான்.
உடல் சார்ந்த பிரச்சனைக்கு
திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
சாமி, சிம்ம ராசிக்கு உறவு சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், அதற்கு தீர்வு தரும் முருகர், அதற்காக பாட வேண்டிய திருப்புகழ் சொல்லுங்க சாமி.
ரொம்ப சிறப்பு சாமி. ஏன்னா முருகனை பற்றி எவ்வளவோ பேர் பேசியிருக்காங்க. நம்ம முருகனை பற்றி ஒரு சில கோயில்களை பற்றி மட்டும் பேசியிருக்கோம். இதில் ஒரு வகுத்து இந்த ராசிக்கு இந்த கோயில் தான், இந்த திருப்புகழ் தான் அப்படின்னு யாரும் இதை சொல்லலை. ஒரு முறையாக நிறைய பேர் ரொம்ப ஆச்சரியமாக இதை கேட்கறது, கீழே கமெண்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. sashti காலங்களில் மக்கள் இதை திரும்ப திரும்ப கேட்பது, முருகன் கோயில்களுக்கு செல்வது, அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருக்கோம், நல்லது நடந்திருக்கீங்க, எப்படிங்க அதை அப்படி சொன்னீங்க அப்படின்னு வந்து திரும்ப கேட்குறதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ பக்தி இன்ஃபினிட்டிக்கு நம்மளை நம்பி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நாம் தேவையானதை நாம் மீண்டும் மீண்டும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
உறவுகளுக்கு
அந்த வகையில் சிம்மராசி சூரியனுடைய ஒரு ராசி மண்டலம். சிம்மம் என்பது தொழில் வளர்ச்சி. ஒரு ஜாதகத்தில் பொதுவாகவே சிம்மம்ங்கிறது நீங்கள் பண்ணக்கூடிய தொழில், வியாபாரம், இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அதில் எந்த அளவுக்கு நீங்கள் வளர்றீங்க, எவ்வளவு பெரிய வளர்ந்த நிறுவனமாயினும் அங்கே ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை ஏன் வருகிறது அப்படிங்கிறதா விஷயம். அதாவது ஜோட ரீதியாக நம்ம நிறையா அதுக்கு விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அதில் முதல்ல வந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்வதை போல் முதல்ல குடும்பம், ஃபஸ்ட்டு குடும்பம் தான். ஏங்க எடுத்தோடனே குடும்பத்துக்கே எல்லாத்துக்கும் கோயில் சொல்கிறோம் அப்படின்னா, குடும்பம் நிம்மதியாக இருந்தால்தான் அடுத்து தொழில் நிம்மதியாக நடக்கும். தொழில் நிம்மதியாக நடந்தால்தான் உடல் ரீதியாக நாம் நிம்மதியாக இருப்போம். இது மூணு இல்லாமல் ஒரு மனுஷனால் வாழ முடியாது. குடும்பம், தொழில், உடல் நலம், அதோடு சேர்ந்த மனநலம், இது மூன்றும் சரியான விகிதத்தில் இருந்தால் எப்படி வந்து ஒரு சாம்பார் வைக்கும் பொழுது அதில் வந்து உப்பு சரியான அளவில் இருக்கணும், காரம் சரியான அளவில் இருக்கணும், அதோடைய மற்ற பொருட்கள்லாம் சரியான அளவில் இருக்க வேண்டுமோ. இதில் ஏதோ ஒன்று அதிகமாக இருந்தாலும் உங்களால் சாப்பிட முடியாது. நல்ல ஒரு சாம்பார் வச்சு அதில் வந்து ஒரு 4 ஸ்பூனு சேர்த்து வந்து அதில் காரத்தை போட்டு விட்டோம் அப்படின்னா சாப்பிட முடியாது. அப்போ எல்லாமே ஒரு சரியான ஒரு அளவில் இருக்க வேண்டும். அதனால் குடும்பம், தொழில், உடல்நலம் எல்லாம் சரியான அளவில் இருக்குங்கிறதுக்காக தான் யார் யாரை வழிபட்டால் என்னென்ன கிடைக்கும்.
ம்.
அதான் முருகன் எல்லா இடத்திலும் வீற்றிருக்கிறார். உலகமெங்கும் முருகனே. நீங்க கந்தனே எல்லா இடத்திலும் காந்தமாக நிறைந்து நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். நம்ம எந்த முருகன் கோயிலுக்கு வேணாலும் போகலாம். ஸ்பெசிஃபிக்காக இந்த கோவில் உங்களுக்கு இதுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க, இது வேற லெவலில் எப்படி வேலை செய்யணும் திரும்ப வந்து கமெண்ட் பண்ணுறது. இல்லை சாமி, சில வீடியோக்கெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இது என்ன நடந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறந்துடுறோம். ஒரு குறிப்பான ஒரு வீடியோ எடுத்து ஒரு நாள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு வீடியோவில் நிறைய கமெண்ட் இருக்கிறத பார்த்தேன். அதில் உள்ளே போய் பார்த்தா அதுக்கு இது சொல்லியிருக்கோம், இதை போய் பண்ணிட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. போய் பார்த்தா மக்கள் அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
திருப்பதிக்கே சொன்னோம்ல சாமி, உப்பு கொண்டு போன பரிகாரம் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கொண்டு போயிட்டோம்.
எவ்வளவு அதெல்லாம் அது ஒன்று சாமி. செங்கனூர் மகாதேவர், செங்கனூர் மகாதேவருக்கு போய் பாட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்கள் வந்து அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல சிம்மராசிக்காரர்கள் நீங்க வந்து நல்லபடியாக போய் முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வந்து நீங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத இதை வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். முதல்ல சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு யாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். வயலூர் முருகன், ராஜ கம்பீர நாடாளும் நாயக வயலூரா அப்படின்னு வரும்.
ம்.
நாதுவிந்த அந்த பாட்டில் அதில் வருவார் கீழே. அந்த பாடல் வந்து பாடப்பட்டது வேற தளத்தில்னாலும் இவரை நினைச்சு அங்க வந்து அந்த பாட்டை வந்து அவர் பாடுறார். ராஜ கம்பீர நாடாளும் நாயக அப்படின்னு அப்படியே வயலூரா அப்படின்னு வந்து அருணகிரிநாதர் முடிப்பார். அதெல்லாம் ஒரு அருமையான ஒரு பாடல். நீங்கள் வந்து வயலூர் வந்து பார்த்தீங்கன்னா, வயலூர்னாலே டக்கு ஞாபகத்துக்கு வர்றது கிருபானந்த வாரியார் தான். கிருபானந்த வாரியார் வந்து கும்பாபிஷேகம் செய்த திருத்தலம். அதை பற்றி கிருபானந்த வாரியாரே ஒரு இடத்துல பேசியிருக்கிறார். அதாவது கோயிலில் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சு இவர் வந்து எப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். நிறைய பேர்த்துக்கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. எல்லாம் முடிஞ்சு அவங்கவுங்க செட்டில். இப்போ கடைசியாக யார் அங்கே நிற்கிறான்னா சமையல்காரர் நிற்கிறார். வந்த எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டிருக்காங்க. சமையல்காரர் நிற்கிறாரு. 3000 ரூபா வேணும், 3000 ரூபா பணம் அங்கே தேவைப்படுகிறது. இதில் வயலூர் முருகன் எப்படிப்பட்டவன்னா தங்கத்தில் ருத்ராஜம் பண்ணியிருப்பார். தங்கத்தில் தான் ருத்ராஜம் போட்டிருப்பார். அந்த ருத்ராஜத்தை வந்து அணியர்ல அவருக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. நிறைய உடம்புல நகை போட்டிருந்தார் கிருபானந்த வாரியார். வயலூர் முருகன் வந்து ஒரு நாள் கனவுல வந்து கேட்டானா, நானே இங்கே கும்பாபிஷேகம் இல்லாமல் இருக்கேன், உனக்கு எதுக்கு இவ்வளோ நகை அப்படின்னு. அடுத்த நாள் காலையில் அவருடைய உதவியாளர் வந்திருக்கிறார். வந்த உடனே பார்த்தா எல்லாத்தையும் கழட்டி ஐயா டேபிள் மேலே வச்சுட்டு கையை கட்டி கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கார். ஐயா என்னங்க ஏன் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க, என்னையா விஷயம் அப்படின்னு. இந்த தங்கத்தை பூரா போய் உருக்கி இதெல்லாம் போய் விற்றுட்டு பணமாக எடுத்துட்டு வா அப்படின்னு. என்னங்க ஆச்சு அப்படின்னு. இல்லை, நிறைய மோரம் போட்டிருப்பார் கையெல்லாம். இல்லை, வயலூர் முருகன் வந்து இப்படி வந்து கேட்டான், அவனுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதை விட இதுவாக நமக்கு முக்கியம், அதனால் எல்லாத்தையும் கொண்டே செலவு பண்ணுறோம். அதன் பிறகு கிருபானந்த வாரியார் அவர்கள் தங்கமே போடவில்லை.
ம்.
முருகனே தங்கம், முருகனே வந்து கேட்டான் உனக்கு எதுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் எதுக்கு எல்லா நகையும் கொண்டு போய் விற்று பணமாக்கி கொண்டே கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. கடைசியில் இந்த உணவுக்கு ஒரு 3000 ரூபா பத்தல. ஐயா உக்காந்துருக்கார். சமையல்காரருக்கு தெரியும் ஐயா எங்கேயும் போக மாட்டாருன்னு. ஐயா கையில் காசு இருந்தால் கொடுத்து அனுப்பிச்சிருப்பார். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆகுது. சமையல்காரர் காத்திருக்கிறார், ஐயா கொடுப்பார் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. ஏன்னா 3000 ரூபாங்கிறது இன்னைக்கு பெரிய பணம், இன்னைக்கு 3 லட்ச ரூபா மாதிரி அன்னைக்கு.
ம்.
ஏன்னா அவ்வளோ உணவு போட்டிருக்காங்க. ஐயா அப்படி திரும்பி அப்படி பார்த்தாரா, முருகா இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், இப்போ கடைசியில் ஒன்றும் இல்லை, வைக்கிறக்கோ விற்கிறக்கோ இங்கே ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இப்போ என்னப்பா சொல்ல போகிற அப்படின்னு. ஒரு கார் வருது, ஒருத்தர் வர்றார். ஐயா நீங்கள் கும்பாபிஷேகத்துக்காக ஐயா எங்கள் முதலாளிகிட்ட உதவி கேட்டிருந்தீங்களா, உங்களுக்காக அந்த செக்கை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து செக்கை கொண்டாந்து கொடுக்குறார். பார்த்தா அதில் 3000 ரூபா எழுதியிருக்கு. வாங்கினார், அப்படியே சமையல்காரரை கூப்பிட்டார், கொடுத்தார், எந்திரிச்சார், கும்பிட்டார், கிளம்பிட்டார். இதுதான் முருகன் அருள். 3000 ரூபா தான் அதுக்கு தேவைப்படுதுன்னு அவங்க முதலாளிக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? முருகன் போய் சொல்கிறான், டேய் பணம் வச்சிருக்கேன், உன்கிட்ட கேட்டிருக்காங்க, 3000 ரூபா பத்தாம கிருபானந்த வாரி அங்கே உட்காந்துருக்கார், நீ போய் பணத்தை கொடுத்து அனுப்புன்னு அங்கே ஒரு தகவல் சொல்லி 3000 ரூபா வந்து அந்த 3000 ரூபாய்க்கு சமையல்காரரை கொடுத்ததை கிருபானந்த வாரியாரே பதிவு செய்து விட்டு போயிருக்கிறார்.
ம்.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் அது. தன்னை நம்பியவனை எந்த இடத்திலும் கஷ்டத்தில் விடாதவன் முருகன். பார்த்தா கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி தெரியும். அந்த 3 மணி நேரம் அவர் உட்கார்ந்துருந்தார் இல்லையா, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் வச்சிருந்திருப்பார் முருகன். கும்பாபிஷேகம் பண்ணோன்னு கிளம்பிடுவே நீ உட்கார போலாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிறார். ஸோ இவர் உட்கார்ந்துருக்கார். 3 மணி நேரம் கழிச்சு இந்த பணம் வருகிறது, கொடுத்துட்டு கிளம்புறார் வயலூர். அப்போ ஹிண்டுல ஒரு நியூஸ் ஒன்று வந்துருது, வடலூர் முருகனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணார் அப்படின்னு சொல்லி வயலூரை வடலூர்னு போட்டுறாங்க. அவங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க.
ம்.
வடலூரையும் போய் இவர் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார். ஸோ வடலூரும் சிம்மராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வமே. அது பின்னாடி நம்ம வந்து பார்க்குறோம். இந்த வயலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து பிரதானமான கடவுள் கிடையாது, சிவபெருமான் தான், சிவபெருமான் தாயார் தான். ஆனால் என்ன சிறப்புன்னா அங்கே முருகன் அருள்பாலிக்கிறார். எப்படின்னா தாய் தந்தையரை வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இது திருச்சி பக்கத்துல இந்த வயலூர் இருக்கிறது. வயல்கள் சூழ்ந்த ஊராக இருந்திருக்கும், அதனால் வயலூர்னு அங்கே பேர் வச்சிருப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கும் தந்தையாருக்கும் நிறைய பிரச்சனை வரும். தந்தையார் சார்ந்த பிரச்சனை, தந்தையார் இவங்களும் தொழிலில் போட்டி போட்டுக்கிறது, நீயே நானா அப்படிங்கிறது, அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, உறவுகள் ரீதியாக திருமணம் சார்ந்த பிரச்சனை, திருமணம் நடக்கலை அந்த மாதிரியான பிரச்சனை, இந்த மாதிரி உறவுகள் சார்ந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என் பங்காளியோட சண்டை இல்லை, எனக்கு சொத்து வரல, இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வயலூர் முருகனை போய் வணங்கிவிட்டு வந்தால், அந்த ராஜ கம்பீர நாடாளும் நாயகனை போய் பார்த்து விட்டு வந்தால் வாழ்க்கை வளம் வளம் வளமே.
நிச்சயமா சாமி. அங்கே பாட வேண்டிய திருப்புகழ்.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே அப்படிங்கிற இந்த திருப்புகழை 48 நாட்கள் பாராயணம் செய்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு உறவு ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகனை வழிபடணும் சாமி?
பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு வடலூர் முருகன்.
ம்
வயலூர், வடலூர். வடலூர் வந்து நம்ம தெரியும் ஐயா, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொன்ன ராமலிங்க அடிகளார் வாழ்ந்த ஊர் வடலூர். வடலூர் முருகன் ரொம்ப நாளாக வந்து பொருளாதார பற்றாக்குறையால கும்பாபிஷேகம் நடக்காம இருக்கு. இவர் வயலூர் முருகனுக்கு திருப்பணி பண்றார். ஹிந்துல ஒரு தவறாக ஒரு வார்த்தை எழுதப்படுகிறது. இதையும் கிருபானந்த வாரியாரே சொல்லியிருக்கார். இந்த மாதிரி நான் வந்து வயலூர் முருகனுக்கு திருப்பணி பண்ணேன், அன்னைக்கு இருந்த ஹிந்துல தவறா வடலூர் அப்படின்னு போட்டாங்க. வடலூர்ல இருந்த அத்தனை பேரும் பேப்பர் எடுத்துட்டு வந்துட்டாங்களாம். ஐயா முருகனே சொல்லிட்டாரியா, நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு. உடனே என்னையா பிரச்சனை என்ன, ஒன்றும் பொருளாதாரமே இல்லைங்க, எல்லாம் பஞ்சம் வந்து பட்டினியா ஊரே அப்படி கிடக்குது, முருகனும் கும்பாபிஷேகம் இல்லாமல் இருக்காரு. ஐயா நீங்க வந்து பாதத்தை வைங்கய்யா, எல்லாம் தானா நடக்குங்கய்யா அப்படின்னு ஐயா சொல்லி, ஐயா ஏற்கனவே உடம்புல போட்டிருந்த நகையெல்லாம் வித்துட்டேன், மோதிரம் 5-6 மோதிரம் போட்டிருந்தேன் எல்லாத்தையும் வித்துட்டேன், என் மனைவி போட்டிருந்த எல்லாத்தையும் விற்று தான் நான் வந்து வயலூர் முருகனுக்கு இந்த மாதிரி நான் திருப்பணி பண்ணேங்கய்யா. நீங்கள் வந்து வடலூர் கூப்பிடுறீங்க, சந்தோஷம், பரவாயில்ல நான் பண்ணிடுறேன், எங்கிட்ட ஒன்றுமே இல்லையா அப்படின்னு. அப்போது அந்த மக்களுக்கு என்ன ஒரு கான்ஃபிடென்ட்டு பாருங்க. ஐயா பொருள் இல்லைன்னா என்னையா, உங்ககிட்ட தான் முருகனே இருக்கான ஐயா. இந்த வார்த்தையை கேட்டோன்னு அப்படியே அழுதுட்டாராம் கிருபானந்த வாரியார். எப்படி இருந்திருக்கான், முருகனே உங்கூட தான் இருக்காரு, நீங்க வாங்கய்யா, கால் எடுத்து வைங்கய்யா, பணம் வந்து கொட்டுயா அப்படின்னு சொல்ல வடலூருக்கு நேராக போறார். வடலூர் திருப்பணி எந்த விதமான தடையும் இல்லாமல் கிருபானந்த வாரியார் சிறப்பாக செய்திருக்கிறார்.
ம்
அதே போல உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை ஏதேனும் இருந்தால் வடலூர் முருகனை போய் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில சிம்மராசிக்காரங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, வேலை கிடைக்கல, இல்லை வேலையில பிரச்சனை, இந்த மாதிரி வந்து அடுத்து எனக்கு இன்க்ரிமெண்ட் இல்லை, ரொம்ப நாள் ஒரே இதில் இன்க்ரிமெண்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், எனக்கு பதவி வரவேண்டிய உயர் பதவி எனக்கு வரல. இதை வந்து நிறைய சிம்மராசிக்காரங்க சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு கீழே எஸ்ஐயா இருந்தவங்க இன்ஸ்பெக்டராகி அடுத்த லெவலுக்குலாம் போயிருப்பாங்க சாமி. இவங்க ஏட்டாவே இருப்பாங்க.
ம்
இவங்களுக்கு கீழே இருந்தவங்களாம் மேலே வந்திருப்பாங்க. புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்க டக்குன்னு வந்து அந்த கம்பெனிக்கு மேனேஜர் ஆகிடுவாங்க. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால இது தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். என்னையா அது சூரியனுடைய ராசி மண்டலம்ங்கிறாங்க, சிம்மராசி ஆகா ஓகோன்றாங்க, ஆனால் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியலையே, என்னால் மேலே வரவே முடியலையே, பொருளாதாரம் சேரவே மாட்டேங்குது, 35,000 ரூபா சம்பளம் வாங்குறேன், கடைசியில் 7ஆம் தேதி பார்த்தா யார்கிட்டயா 5,000 ரூபா கடன் வாங்குறேன், இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. என்னைக்கு தான் நான் வாழ்க்கையில் உருப்படுறது?
என்னைக்கு தான் வாழ்க்கையில் நான் ஜெயிக்கிறது, என்னைக்கு தான் ஒரு தன்னிறைவோட பரவாயில்லப்பா இந்த மாதம் ஒரு 2000 ரூபா எடுத்துக்கிட்டு ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இந்த மாதம் ஒரு 5000 ரூபா எடுத்துக்கிட்டு மனைவி கூட்டிகிட்டு போய் ஏதோ குழந்தைங்களோட விருப்பப்பட்டதை வாங்கி சாப்பிட்டு வரலாம் அப்படிங்கிறது கூட இங்கே பல பேர்த்துக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு கனவாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய இடத்தில் தொழில் செய்தாலும் அங்கே பற்றாக்குறை வருவதற்கும் செல்வதற்கும் சரியாக இருக்கிறது. பேங்க் லோனுக்காக அதிகமாக அலையிறது இந்த சிம்மராசிக்காரங்க சாமி. பேங்க் லோன் போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்டை கொண்டா, இந்த டாக்குமெண்ட்டை கொண்டா, அங்கே நில்லு இங்கே நில்லு, ஐடி பண்ணதில் சரியில்லை, ஐடியில் பேர் தப்பாக வந்துருச்சு, ஆதாரில் ஒரு ஸ்பெல்லிங்கு தப்பாக இருக்குது. தர்பாரில் ரஜினி சொல்லுவார்ல, லெஃப்டில் இருக்க வேண்டியது லெஃப்டில் இருக்கணும், ரைட்டில் இருக்க வேண்டியது ரைட்டில் இருக்கணும், போய் மாற்றிட்டு வாங்க அப்படிம்பார்ல. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே பாருங்க, ஆதாரில் பேருக்கு பின்னாடி தான் இனிஷியல் இருக்குது, ஆனால் பேன் கார்டில் முன்னாடி இனிஷியல் இருக்குது, போய் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு அலைய விடுறது. இது இந்த பேங்க் லோனுக்கு இவங்க பேங்க்குக்கு அலைஞ்சு அலைஞ்சு ஆடா போங்க, நான் தொழிலே பண்ணலையா, எனக்கு வேணாம், பொருளாதாரமே வேணாம் அப்படின்னு மன வெறுத்து போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வடலூர் சிறந்த தீர்வு.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அங்கே அவர்கள் பாட வேண்டிய திருப்புகழ்.
வடலூரில் வந்து சாமி 900லேருந்து 917 வரைக்கும் 17 திருப்புகழ்கள் இருக்கிறது. அதில் கோவை வாயுதல் அப்படின்னு ஆரம்பிக்கிற திருப்புகழை பாராயணம் செய்தால் இவர்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் வரவே வராது.
நிச்சயமா சாமி. அடுத்து உடல் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகனை பிடிக்கணும்?
உடல் சார்ந்த பிரச்சனைக்கு கண்ணதாசன் சொன்ன மாதிரி திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருப்பரங்குன்றத்தில் அவர் சிரிச்சா திருத்தணி மலை மீது எதிரொலிக்குமா. கண்ணதாசனோட கற்பனையை பாருங்களேன். திருப்பரங்குன்றம் எங்கே இருக்குது, திருத்தணி எங்கே இருக்குது, அது எப்படி அதை மேட்ச் பண்ணியிருக்காரு பாருங்க.
ம்.
பெரிய விஷயம். திருப்பரங்குன்றம் நீங்கள் வந்து பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ள உள்ளாகி நீதிமன்றம் இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றம் அப்படின்னே அழைக்கணும் அப்படின்னு நீதிமன்றமே இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் தான் இவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கோவில். ஆறு படை வீடுகளில் திருப்பரங்குன்றமும் ஒரு படை வீடு. மதுரை போகிற வழியிலேயே திருப்பரங்குன்றம் இருக்கிறது. திருப்பரங்குன்றம் வந்து கல்லுக்குள்ள ஒரு கருவறை கோவில் மாதிரி, குடைவரை கோயில் மாதிரி செதுக்கப்பட்ட ஒரு கோவில். நீங்கள் மலையை சுற்றியெல்லாம் வர முடியாது. ஒரு அருமையான ஒரு கோவில். இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இதோடைய ஸ்தல விருட்சம் கருங்காலி மரம். நீங்கள் வந்து ஒரு கோயிலில் வந்து ஸ்தல விருட்சம் கருங்காலி மரமாக இருப்பது, இன்னைக்கு எவ்வளோ கருங்காலி மாலைகளை பற்றி நிறைய பேர் பேசுகிறத பார்த்துருக்கோம். நம்ம சேனல் கிட்டத்தட்ட ஒரு 15-20,000 வியூ மக்கள் இருக்கும்போது கருங்காலி மரத்தை பற்றியும் கருங்காலி பற்றியும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அது இன்றைக்கும் பல லட்சம் வியூஸ் போயிட்டுருக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி சொல்கிறது, மலரும் நினைவுகள், காலம் போயிட்டே இருக்குது. கருங்காலி கட்டை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அதோடைய பெருமைகளை எல்லாம் பேசியிருக்கோம்.
ம்.
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு முதலாவது படை வீடு அதான். 6 படை வீடில் முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம். அங்கே தான் வந்து இவர் தெய்வ யானையை திருமணம் செய்து கொள்கிறார். அங்கே நிறைய ஸ்தல வரலாறுகள்லாம் இருக்கிறது. ஆனால் நாம் இங்கே உணர வேண்டியது கருங்காலி மரம். நம்ம என்ன சொல்றோம்? கருங்காலி கட்டையை வைத்து கொண்டால், கருங்காலி மாலை போட்டு கொண்டால் நிறைய துஷ்ட சக்திகள் விலகும் அப்படின்னு சொல்றோம். உடலில் இருக்கக்கூடிய நோய் பிணிகளெல்லாம் விலகுவது அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். நீங்கள் ஏதாவது ஒரு கருங்காலி மாலை வாங்கினீங்கனாலோ அல்லது கருங்காலி கட்டை ஏதாவது நீங்கள் வாங்கினீங்கனாலோ ஒரிஜினல் வாங்கிட்டீங்க அப்படின்னா நேராக கொண்டு போய் அங்கே முருகன் கோயிலில் வாய்ப்பு இருந்தால் முருகன் பொற்பாதத்தில் வச்சு கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிங்க. ஒருவேளை அங்கே வாய்ப்பு இல்லைன்னா எடுத்துகிட்டு போங்க, கோயிலில் போய் நீங்களே போட்டுக்கோங்க. அந்த மாலையோட கோயிலில் கொஞ்ச நேரம் இருங்க. நிறைய சக்திகளை உங்களுக்கு அங்கே கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட 2 மடங்கு சிறப்பாக செல்லும். உடல் பிணிகள் எல்லாம் நீங்கள் சிம்மராசி மண்டலத்துக்கு ஏற்படக்கூடிய இந்த கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம், உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சரி, மன ரீதியான பிரச்சனைகளுக்கும் சரி, அங்கே முருகன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறான். நீங்கள் எந்த அளவுக்கு முருகனை நோக்கி ஓரடி எடுத்து வைக்கிறீர்களோ அவன் உங்களை நோக்கி 1000 அடிகள் எடுத்து வைப்பதற்கு தயாரா இருக்கான். முதல்ல வான்னு கூப்பிடுறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். முருகன் வேற நம்ம வேற நினைக்கவே நினைக்காதீங்க. அவனும் நீங்களும் ஒண்ணுதான். உங்களை படைத்தவன் அவனே. ஒவ்வொரு பிறவியிலும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான். நீங்க என்னமோ கோயிலுக்கு போறதே நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஏதோ முருகனை பார்க்க போற மாதிரிலாம் போகாதீங்க. யாரை பார்க்க போறோம்? எல்லா பிறவியிலும் நண்பனை, எல்லா பிறவியிலும் தலைவனை, எல்லா பிறவியிலையும் நம்முடைய படைத்தலைவனை, எல்லா பிறவியிலும் தந்தையாரை, என்னோடு உடன் பிறந்த சகோதரனை, முருகனை, அழகனை, குலகனை பார்க்க போறோங்கிற அந்த ஆர்வத்துல போங்க. நீங்க போற அந்த ஆர்வத்திலே முருகனே இறங்கி மலை விட்டு கீழே இறங்கி வந்து, ஏய் வாப்பா இப்பதான் வந்தியா, வாப்பா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போற அளவுக்கு இருக்கணும்.
ம்.
நீங்க போய் வேண்டாம் வெறுப்பா புள்ள பத்து காண்டாமிருகன்னு பேர் வச்சா மாதிரி போய் முருகனை ஏதோ வந்தோம், நின்னோம், அந்த சாமி கும்பிட்டோம், எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியாகாது.
ம்.
நீங்க சரியாயிருமான்னு கேட்கறதுக்கு அங்கே போகவே வேணாம். நீங்க வீட்லயே இருந்துக்க வேண்டியதான், அங்கே போக வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாம் அவனே. பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான். அப்படி நம்பி அங்க போகணும்.
நிச்சயம்.
அவன் தான் பசிக்கு விருந்தாகிறான், அவன் தான் நோய்க்கு மருந்தாகிறான். எல்லாம் அவனே. என்கிட்ட ஒண்ணும் இல்லப்பா, எல்லாம் நீதான்ப்பா, பாத்துக்கையா, நடக்கிற நடக்கட்டும், ஏதோ என் வாழ்க்கை எனக்கு தெரிஞ்சாம நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஏதோ 4 பேர் சொல்றாங்க, ஏதோ போயிட்டு இருக்கோம், வந்துகிட்டு இருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஏதோ போயிட்டு இருக்கு முருகா, எல்லாம் உனக்கு தெரியும், நீ பாத்துக்கப்பா, எல்லாம் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. படை தலைவனாக சேனாதிபதியாக இருந்து அவன் உங்கள் வாழ்க்கையை ஓட்டுவான். நீங்கள் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
சாமி, அங்க அவங்க பாட வேண்டிய திருப்புகழ் என்ன சாமி?
சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்று உற்று உனை நாளும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேனோ அப்படிங்கிற திருப்புகழை இவங்க தொடர்ந்து பாராயணம் செய்யணும். 7லிருந்து 20 வரைக்கும் 13 திருப்புகழ் பாடியிருக்கார் இந்த கோயிலுக்காக. அதில் இந்த திருப்புகழ் இவர்களுடைய உடல் நல பிணிகளை இவர்களுக்கு சரி பண்ணும். மற்ற திருப்புகழை நான் படிக்க வேண்டாமான்னா படிங்க.
பல பேர் படிக்காமையே இருக்கீங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒன்றையாவது படிங்க. வாய்ப்பு இருந்தால் இந்த 7 திருப்புகளையுமே படிங்க. வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த திருப்புகழை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று ஆரம்பித்து 48 நாளைக்கு தொடர்ந்து பாராயணம் செய்வது, அதன் பிறகு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருப்பரங்குன்றத்தில் போய் முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வருவது, கருங்காலி மாலை அணிந்து கொள்வது அல்லது கருங்காலி கட்டை வாங்கி கையில் வைத்துக் கொள்வது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை வளத்தையும் பொருளாதார முன்னேற்றையும் குடும்ப நலத்தையும் தொழில் வளத்தையும் அளிக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்க சாமி.